அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த 5 வார்த்தைகளுக்கான கருத்துக்களை பார்க்கலாம் வாங்க. இதற்கு முன்னாடி இந்த 5 வார்த்தைகளுக்கான கருத்துக்களை நீங்களும் தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ நாம சொல்லக்கூடிய கருத்துக்களை இன்னும் அதிகப்படியாக கண்டிப்பாக இருக்கும். சரி, இந்த வீடியோல இருக்கக்கூடிய முதல் வார்த்தை மண். மண் உடைந்த பாறைகள் வானிலை சிதைவுக்கு உட்பட்டு மண்ணாக மாறுவது. சிதைவடைந்த நுண்ணிய பாறை துகள்கள் மற்றும் சிதைந்த உயிரினங்களின் கலவையே மண்ணாகும். சரிங்களா? ரெண்டாவது யூக்ளினா. ஒரு செல் உயிரியான யூக்ளினா கச இழையின் மூலம்தான் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு இடப்பெயர்ச்சி செய்யும். நரிந்தர் கபானி இந்தியாவை சேர்ந்த இவர் ஒரு இயற்பியலாளர். இழை ஒளியியலின் தந்தை என அழைக்கப்படுகிறார் நரீந்தர் கபானி. நிலக்கடலை வளரும் பருவத்திலே தன் வாழ்க்கை சுற்றினை முடிக்கின்ற தாவரங்கள் ஒரு பருவ தாவரங்கள் என அழைக்கப்படும். அதுல நிலக்கடலை முதன்மையான இடத்துல இருக்கு. ஒரே பருவத்துல தொடங்கி ஒரே பருவத்துல தன்னுடைய வாழ்க்கை சுற்றி முடிக்கக்கூடியது. நிலக்கடலை போலவே வேற என்ன தாவரங்கள் பார்க்கும்போது மக்காச்சோளம், அடுத்தது தரும்பூசணி, அடுத்தது சூரியகாந்தி, நெல், இந்த தாவரங்கள்லாம் ஒரு பருவ தாவரங்கள் என அழைக்கப்படுகிறது. தென்கிழக்காசியா இரண்டாம் உலகப் போரிலிருந்து தான் இந்த வார்த்தையை பயன்படுத்தப்படுது. மலேசியா, டச்சு கிழக்கிந்தியா, பர்மா, தாய்லாந்து, பிரெஞ்சு இந்தோசீனா, பிலிப்பைன்ஸ் ஆகிய பகுதிகளின் தொகுப்பு தான் இந்த தென்கிழக்கு ஆசியாவே. சரிங்களா? அடுத்த வீடியோவில் வேறு 5 வார்த்தைகளை அதற்கான கருத்துக்களோடு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.